Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நம்ம முலாம்பழத்தின் அதிசய குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோடை காலத்தில் முலாம்பழம் வந்து அதிக அளவு கிடைக்கும். இது வந்து அதிக அளவு நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம உடல் சூட்டை குறைக்கும். இது மட்டும்தான் நமக்கு தெரியும். கோடை காலத்தில் இது வந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடல் சூட்டை தணிக்கும். இந்த விஷயம் மட்டும்தான் பெருசாக இந்த முலாம்பழத்தை பற்றி பேசுவாங்க. இதோட குணங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். இந்த பழத்தில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. இப்போ இருந்தே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சுன்னா எதிர்காலத்தில் நமக்கு ஏதாவது கண் பிரச்சனைங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட இந்த பழம் சாப்பிட்றதுனால நமக்கு அந்த கண் பிரச்சனையே வராது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு கேன்சர் நோய் வரவே வராதுங்க. அதனால இந்த பழத்தை வந்து குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. சின்னதுலேருந்தே கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சியும் நல்லா இருக்கும் இந்த பழத்தினால. இந்த பழம் தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது நமக்கு வயிற்று பிரச்சனை சுத்தமாக இருக்காது. பொதுவாக வந்து பெரியவங்களாகட்டும் குழந்தைங்க யாராக இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த பழம் கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் சுத்தமாக இருக்காது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்களும் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்று புண் வந்து சரியாகும். இந்த முலாம்பழத்தில் விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்குது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வரும்போது அதுவும் சரியாகும். சிறுநீர் கற்கள் இருந்ததுன்னா அது வந்து இந்த பழத்தை சாப்பிடும்போது நம்ம அந்த சிறுநீர் கற்கள் வந்து கரைஞ்சிடும். தூக்க கோளாறு இருக்கிறவங்க இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம மூளையில் உள்ள நரம்புங்களை வந்து அப்படியே மெதுவாக தளர்த்தி நமக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும். மன அழுத்தம் அதிகமாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருக்குது. ஏன்னா வேலை டென்ஷனு, ஃபேமிலி ப்ராப்ளம் ஏதாவது ஒன்று இருக்கிறதுனால பொதுவாக நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருக்குது. அவங்களாம் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட மூளைக்கு வந்து ஆக்சிஜன் ஓட்டம் அதிக அளவு கிடைக்கும். அதனால வந்து நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் கிடைக்கும். முகப்பரு அதிகமாக இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வரும்போது முகப்பருவு போயிடும். பல்வலி இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டிங்கன்னா பல்வலி போயிடும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் இந்த பழம் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னும் நிறைய இதோட பலன்கள் இருக்குங்க. நான் வந்து முக்கியமான சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இந்த பழத்தை வந்து நீங்கள் ஜூஸாக குடிக்கிறத விட அப்படியே நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த பழத்தை கட் பண்ணிவிட்டு அது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே குடிச்சிருங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கடைசியாக இந்த பழத்தை வந்து ஒரு சிலர் பேர் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. முக்கியமாக ஆஸ்துமா, இந்த மூட்டு வலி உள்ளவங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மேலும் இது போல் உபயோகமான தகவல்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.